பல்லாவரம் வட்டாட்சியரிடம் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட பயனாளிகளுடன் மக்களுக்கான மக்கள் இயக்கம் சார்பில் கோரிக்கை மனு அளித்தனர். கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்துள்ளனர். சென்னை அடுத்த பல்லாவரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த பத்து மாதங்களாக சுமார் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தகுதியுடைய பயனாளிகளுக்கு ஒப்புதல் அளித்து ஆணையம் பிறப்பிக்கப்பட்ட ஆதரவற்றோர், முதியோர், விதவை, மாற்றுத்திறனாளி ஆகியோருக்கு உதவித்தொகை வழங்காமல் இருப்பதால் பட்டா பெறுவதில் நில அளவை செய்வதில் சிக்கல் நெருக்கடி மற்றும் கையூட்டு பெற காரணமாக அலட்சியம் காட்டுவதால் அனைத்து வருவாய் சான்றுகள் மற்றும் ஆவணங்கள் பெறுவதில் பெரும் சிரமம் ஏற்படுவதால் மக்கள் கொடுக்கும் மனுக்கள் மீது நடவடிக்கைகள் எடுக்காமல் கிடப்பில் போட்டு வைத்திருப்பதால் போன்ற பத்துக்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்களுக்கான மக்கள் இயக்கம் சார்பில் மாநில துணை பொதுச் செயலாளர் கார்த்திக் கண்ணன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்ட பயனாளிகளுடன் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி பல்லாவரம் வட்டாட்சியர் ஆறுமுகத்திடம் வழங்கினர். கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அரசியல் அமைப்பு சட்டத்தின் போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்துள்ளனர்.